வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து இலை சுருட்டு புழுக்கும் தண்டு துளைப்பானுக்கும் மருந்து அடிக்கிறோம், ஆனால் இப்போ வந்து மருந்து அடித்தாலும் அது கேட்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்போ மருந்து அடித்தாலும் கேட்க மாட்டுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரி, இப்போ மருந்துகளை இப்போ ஒரு மருந்து ஒன்று நான் சொல்கிறேன், அந்த மருந்தை கொடுங்க, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நெல் பயிரில் இந்த இலை சுருட்டு புழு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காஸ்ட்லியான மருந்து, இந்த ஃபேம் இல்லை கோராஜன் டெக்னிக்கல் இப்படி கொடுத்தாலே உங்களுக்கு வந்து கட்டு கட்டுக்குள்ளே வர மாட்டேது. காசு குறைஞ்ச விலையில் கொடுத்தாலும் சரி, அதிக காஸ்ட்டில் கொடுத்தாலும் சரி, என்னென்ன கெமிக்கலில் இலை சுருட்டு புழுக்கு இருக்கோ எந்த கெமிக்கல் கொடுத்தாலும் கேட்க மாட்டேது அப்படின்னு விவசாயிகள் வந்து கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அதுக்கு ஒன்றும் இல்லை விவசாயிகளே, இப்போ வந்து இருக்கிற கிளைமேட்டு தான். ஏன்னா அதிகப்படியான அந்த மேக மூட்டங்கள், அந்த சில்னஸ்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தட்பவெட்பத்து சூழ்நிலை வந்து அது உற்பத்தி ஆகிறதுக்கு சரியான சூழ்நிலையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து காற்று வந்து எப்பயுமே வந்து இந்த நெல் பயிர் இந்த சீசனில் வந்து இந்த சைடாக வர்ற காற்று, கீழண்ட காற்று அப்படின்வாங்க. இந்த காற்றுகள்லாம் அடிக்கும் போது நமக்கு பூச்சிகள் வந்து அந்த அளவுக்கு உற்பத்தி ஆகுது. ஆனால் இந்த வடவண்ட காற்றுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த உளுந்து பயிர் போடுற விவசாயிகளுக்கெல்லாம் தெரியும். இந்த வடவாண்ட காற்று அடித்தாலே பூச்சிகள் உற்பத்தி ஆகிறதுக்கு சாதகமான குளிர் கா காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். வடவாந்த காற்று அடித்தாலே பூச்சிகள் அதிகமாக உழுவுன்னுவாங்க. அதனால தான் உங்களுக்கு கிளைமேட் அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பூச்சிகள் வந்து அதிகப்படியாக உற்பத்தி ஆகுது. அதனால் இப்போதைக்கு நான் சொல்கிற இந்த மருந்துகளை வாங்கி கரெக்டான அளவு சொல்கிறேன், அதை நீங்கள் வாங்கி கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் ரிசல்ட் தரும். நான் சொல்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். அந்த மருந்துகளை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இனிமேலுக்கு உங்களுக்கு பூச்சிகள் தொல்லை குறைஞ்சபட்சம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் கண்டிப்பாக உங்கள் வயலில் இருக்காது. சரி, அது என்னென்ன மருந்துகள் அப்படின்றத பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா chlorpyrifos fifty percentage plus cypermethrin five percentage E C அந்த இதில் வரும். இது வந்து டேங்க் முப்பது எம்எல். இதை கொடுக்கறதுனால உங்களுக்கு இலை சுருட்டு புழு, இந்த தண்டு துளைப்பான், அதுமாரி சில சாரூஞ்சு பூச்சிகள், அஸ்வினி இதெல்லாமே கேட்கும். இது இது வந்து அதிகமாக கொடுக்கணும்னா டேங்க் முப்பது முப்பது எம்எல் அந்த ரேஞ்சில் கொடுங்க. இதனோட அசிபேட்டு ப்ளஸ் இமிடாக்ளோரைடு இந்த மருந்து காம்பினேஷன். இதில் வந்து அசிபேட் ஐம்பது பர்சன்டேஜும் இமிடாக்ளோரைடு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து இது வந்து ரெண்டு டைப்பில் வருது. வெட்டபிள் பவுடராகவும் இருக்குது, வெட்டபிள் கிரானுல்ஸ் அதான் குருணை வடிவிலையும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டேங்க் வந்து ஐம்பது கிராம். இந்த மருந்து கொடுக்கறதுனாலையும் தண்டு துளைப்பான் அண்டு இலை சுருட்டு புழு ப்ளஸ் இந்த புகையான் இருக்கு இல்லையா, புகையா, அஸ்வினி, இந்த சாறு உஞ்சு பூச்சிகள் எல்லாருக்குமே இது ஆப்போசிட்டாக வந்து இது நல்லா வேலை செய்யும். இது இதை இதை கொடுத்துருங்க. இதனோட நோய் மருந்து சாஃப் மேங்கோ சோப்பு ப்ளஸ் கார்பன் dioxide இது வந்து ஒரு கால் கிலோ. இது கொடுக்கறதுனால இந்த மஞ்சள் நோய், உங்களுக்கு நோய் என்னென்ன நோயில் வருமோ அந்த நோய்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அந்த அந்த மருந்தை கொடுக்க சொல்கிறேன். அதனால் நோய்கள் வந்து ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகிரும் இது கொடுக்கறதுனால. இது ஏக்கருக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம். இதனோட என்ன பண்ணுறீங்க, ஜிப்ராலிக் ஆசிட்டு இது கண்டிப்பாக கொடுங்க. நான் அதுக்கு தான் சொல்கிறேன். எதுக்கு வந்து இப்போ இந்த மருந்தில் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து அரெஸ்ட் ஆகிடும்னா, ஜிப்ராலிக் ஆசிட் கொடுக்கறதுனால உங்களுக்கு அந்த செல்லு இருக்குல்ல, பயிர்களோட செல்லு வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கும். செல்லு வந்து கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாகிறதுனால பூச்சி தாக்குதல் வந்து எதிர்ப்பு சக்தி உருவாக்கி பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காது. அதனால் இதனோட ஜிப்ராலிக் ஆசிட் சேர்த்துங்க. இது வந்து டேங்க் வந்து பத்து எம்எல். இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒரு ஹெக்டேருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது எம்எல் இது டேங்க் பத்து எம்எல் போதும். இதை மூணு இதை நாலு மருந்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் வயலில் பூச்சிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அரெஸ்ட் ஆகிடும். அதேமாரி நம்ம அஸ்பெட்டு இந்த இமிடாக்ளோர்பைடும் கொடுக்கறதுனால உங்களுக்கு தத்து பூச்சி தொல்லை, இந்த புகையான் தொல்லைகளை முன்னாடியே நம்ம ஒரு தடுப்பு மருந்து மாரி இதை கொடுத்துட்றோம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.